ஒரே பாடலில் அசந்து போன சிவாஜி கணேசன், இந்த பாடகர் தான் எனக்கு வேணும் அடம் பிடித்த சூப்பர் சம்பவம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய உச்ச நடிகராக இருந்தவர் சிவாஜி கணேசன். அவருக்காக எத்தனையோ பேர் படம் இயக்கவும் பாடவும் தயாராக இருப்பார். ஆனால் அவரே ஒரு பாடகரை வேண்டும் என கேட்டு அடம் பிடித்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறோம். பிரபுவும் சிவாஜியும் ஒரு நாள் பேசிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்போது அடிமை பெண் படத்திலிருந்து ஆயிரம் நிலவே வா என தொடங்கும் பாடல் ஒலித்திருக்கிறது. இதை கேட்ட சிவாஜி ஆச்சரியமாகிவிட்டார். இதற்கு அருகில் இருந்த பிரபு தந்தையை ஆவலாக பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். பாடல் முடிந்துவிட சிவாஜி, பிரபு இன்னொரு தடவை அந்த பாட்டை போடு அப்படின்னு கேட்டிருக்காரு. மீண்டும் பிரபு பாடலை போட்டிருக்காரு. சிவாஜி பாடலை ரசித்து கேட்டாராம். பாடல் முடிய பிரபு என்றவுடன் மீண்டும் அந்த பாடல் பிளே ஆனது. இப்படியே கேட்டுக்கொண்டே இருக்க ஒரு நாளில் கிட்டத்தட்ட 50 முறை அந்த பாடலை கேட்டிருக்காரு. அதைத் தொடர்ந்தே பிரபுவிடம் இந்த பாடலை பாடியது யார் என்பதை கேட்டாராம். அப்போ பிரபு, இது புதுசா SP பாலசுப்ரமணியம்னு ஒருத்தர் பாடிய பாடல் என்றாராம். ஆச்சரியமாக கேட்ட சிவாஜி தன் மகனிடம், பிரபு என்னோட அடுத்த படத்துல இந்த பையனை பாட வைக்கணும், விஸ்வநாதனிடம் இது விஷயமா உடனே பேசணும்னு சொன்னாராம். அதைத் தொடர்ந்தே சிவாஜியின் சுமதி என் சுந்தரி திரைப்படத்தில் பொட்டு வைத்த முகமே பாடலை பாடினாராம் SPB. இந்த செய்தியை தன்னுடைய சமீபத்திய பேட்டி ஒன்றில் சிரித்து கொண்டே சொல்லியிருக்கிறார் பிரபு. இந்த பாடலை தொடர்ந்து சிவாஜியின் நிறைய படங்கள்ல பாடியிருக்காரு SPB. Tamil சினிமாவில் உச்சம் தொட்ட நடிகர்கள்ல இன்றளவும் நம் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பராசக்தியில தொடங்கி படையப்பா வரை 3 தலைமுறைகளாக நடித்த மாபெரும் கலைஞர் இவர். அவருடைய படங்கள் பெரும்பாலும் பா வரிசையிலேயே தான் எடுக்கப்பட்டிருக்கும். விதியின் விளையாட்டும் பாவில் தொடங்கிய அவரின் சினிமா பயணத்தை பாவிலேயே முடிக்க வைத்திருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி என இரு ஆளுமைகளாக சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். எம்ஜிஆரை வச்சு படம் எடுப்பதற்காகவே சில கூட்டம் இருக்கும். அதே போல சிவாஜியை வச்சு படம் எடுக்கிறதுக்காகவே சில கூட்டம் இருக்கும். ஆனா பெரும்பாலும் சிவாஜியை வைத்து படம் எடுத்த இயக்குனருக்கு எம்ஜிஆர் வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. அதே போலதான் சிவாஜியும் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த இயக்குனருக்கு இவரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் இருவருமே நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. சிறு வயதிலிருந்தே சிவாஜி கணேசன் அவருக்கு நடிப்பின் மீது ஆர்வம் இருந்திருக்கு. அதனால அவருடைய சிறு வயதிலேயே நாடகங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. நாடகங்கள்லையும் ஒரு வேடம் இரண்டு வேடம்னு கிடையாது, பல வேடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருக்காரு. இவர் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அது திரைப்படங்கள்லையும் சரி நாடகங்கள்லையும் சரி. அதனாலதான் இவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.